டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது கடன் வாங்கி முதலீடு செய்யலாமா? இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் என்னங்க, கடன் வாங்கி தாங்க ஏதோ ஒரு வீடு வாங்குகிறோம், நிலம் வாங்குகிறோம், மா இது நகைகள் வாங்குகிறோம், இதெல்லாம் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது கடன் வாங்கி எங்கே சேவிங் செய்யக்கூடாது, இது என்னங்க ப்ராப்ளம் அப்படின்றத பற்றி உங்களுடைய கேள்விகள் நிறையா இருக்கலாம். வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க? நீங்கள் மாட்டுக்கு நம்ம வாரன் பஃபட்டு பேங்க்கில் கடன் வாங்கி தான் அவருடைய போர்ட்ஃபோலியோவை அதிகப்படுத்திட்டு இருக்காரு. அதாவது அவருடைய ஷேர்ஸ் அதிகப்படுத்தி வாங்கி வச்சுருக்காரு. அதனால் உலக பணக்காரன் அவரும் ஒருத்தர் ஆகிட்டார். அதே மாதிரி நானும் பணத்தை பேங்க்லேயோ இல்லை வெளியிலையோ வாங்கி நான் ஏன் ஷேர்ஸ் அதிகம் வாங்கி அல்லது கோல்டு அதிகமாக வாங்கி அல்லது சில்வர் அதிகமாக வாங்கி ஏன் நான் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள் மனதில் இருக்கும். இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். என்னங்க இந்த வார்த்தையை சொல்கிறீங்களே? அதாவது வாரன் பஃபட் வந்து வாங்கின கடன் எல்லாமே மினிமம் அதிகபட்சம் ஃபோர் ஃபோர் டு ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே வாங்கியிருக்க மாட்டார். கம்மி ஜீரோ பர்சன்டேஜில் அவர் வாங்குறாரு இன்ட்ரெஸ்ட்டு. ஜ ஜப்பானே வாங்கினார். அப்படி வாங்கும்போது அது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு. அப்படி வாங்கும்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, இருபத்தஞ்சி வருஷத்தில் அதில் வரக்கூடிய லாபத்தை கொண்டு அதாவது சிக்ஸ் டு டென் பர்சன்டேஜ் வரை லாபம் கிடைக்கும். அந்த பர்சன்டேஜ் லாபத்தை கொடுத்து அவரை அசலை அடிச்சுட்டு வந்துட்டார் இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே. அதனால் அவருக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஆனால் ஏங்க அவர் வா வாங்கினார், நான் வாங்கக்கூடாதா? வாங்கக்கூடாது. ஏங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்கன்னா, பஃபட்டே வாங்கும்போது நான் செய்யக்கூடாதா? அவருடைய வாங்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜீரோ பர்சன்டேஜ்னு ஃபோர் டு ஃபோர் ஃபிஃப்டி வரலும் தான் இருந்தது. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ அந்த பர்சன்டேஜ் தான் இருந்தது. ஆனால் இப்போ நம்ம வாங்குறது sixty percentage to one twenty percentage வரும் நம்ம லோன் வாங்குகிறோம், அதாவது வெளியில் வாங்குறது. ஆனால் கவர்மெண்ட் இதில் அதாவது லோ பேங்க்கில் வாங்கினா thirteen point fifty two five zero to fourteen point five zero வரலாம் நம்ம வாங்குகிறோம். புரியுதுங்களா? ஆக இந்த மிகப்பெரிய வித்தியாசத்தை ஒன்று புரிஞ்சுக்கணும்.
அந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நான் வாங்கலாமா வேணாமான்றதை பற்றி அப்புறம் முடிவு பண்ணணும். இவ்வளோ கடன் வாங்கி ஒரு பத்து பைசா வட்டிக்கு வாங்கி நான் வந்து கோல்டோ அல்லது சில்வரோ அல்லது ஷேரோ வாங்கினால் வருஷத்துக்கு நூற்றி இருபது ரூபா நான் வட்டி கட்டுறேன். புரியுதுங்களா? நூற்றுக்கு நூற்றி இருபது ரூபா வட்டி கட்டுறேன். ஆனால் எனக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் ஆறுலேருந்து பத்து பர்சன்டேஜ் தான். அது வருஷத்துக்கு ஆறு ரூபா இல்லைன்னா பத்து ரூபா வரலும் தான் எனக்கு கிடைக்கும். இந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மற்றது அப்போ பத்து பர்சன்டேஜ் வந்தாலே மிச்சம் நூற்றி பத்து பர்சன்ட் ரூபா உங்களுக்கு லாஸு. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு நீங்கள் லாஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய சேவிங்ஸு தேவையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இது கோல்டுனா இப்போ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரலும் ஏறி இருக்குதுன்னா கூட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் என்ன சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஏறினா கூட ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒன் டுவெண்ட்டிக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு லாஸ் தான் கிடை காட்டும். அதனால் உங்களுக்கு லாபம் கிடையாது. உங்களுடைய சேவிங்ஸ்ன்றது உங்களுடைய வருமானத்தில் இருக்கக்கூடிய சேவ் பண்ணக்கூடிய அந்த பணத்தை தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எல்லாத்துலேயும் முதலீடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடன் வாங்கி முதலீடு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது உங்களுக்கு லாஸ் தான் காட்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை விட இல்லாமல் இந்த கடன் வாங்கி முதலீடு செய்வதை விட இருக்கிற இப்போ நூறுரூவா இருந்தால் நூறுரூவாய்க்கு ஒரு ஷேர் வாங்குங்க. ஆயரூவா இருந்ததுன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்ததுன்னா ஒரு பத்து பத்து கிராம் ட்ரிபிள் நைன் காயின், அதாவது சில்வர் காயின் வாங்கிக்கோங்க. ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி இருந்ததுனாக்கா ஒரு கால் கிராம் காயின் வாங்கிக்கோங்க. அரை கிராம் காயின் வரும், அது வாங்கிக்கோங்க. அப்படியே ஒவ்வொன்றையும் எது வாங்கினால் நம்முடைய பணத்தில் வரக்கூடிய மிச்சத்தை தான் இது மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸ் நிச்சயமாக முன்னேறும். இல்லாவிட்டால் உங்களுடைய வருமானம் பின்னோக்கி போயிடும். தயவு செஞ்சு கேர்ஃபுல். Thank you dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.